நீங்கள் நீங்கள் சொல்லும் கருத்து சரியான ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இருப்பினும் அவர்கள் வந்து பழியை சுமத்துவது மொத்தமாக திரு ஓபிஎஸ் அவர்கள் மீது தான் பதிவு சொல்றார். ஏனென்றால் கட்சியிலிருந்து எடுக்க சொன்னது திருமதி சசிகலா அம்மையார் ஓபிஎஸ் அவர்களை எடுக்க சொன்னார் என்றும் அவரை முதல்வர் பதவியிலிருந்து இறக்கினார் என்றும், அதற்கு அடுத்தபடியாக திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தர்ம யுத்தத்தை நடத்தி திருமதி சசிகலா அம்மையார் முதலமைச்சர் ஆவதை தடுத்தார் என்பதையும், அதற்கு அடுத்தபடியாக திரு டிடிவி தினகரனார் அவர்கள் வந்து முன்னிலையில் நிப்பாட்டி மற்ற எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அவர் கொண்டு போகும் பொழுது பன்னீர்செல்வத்தை வெளியேற்றினார் என்பதற்காகவும், இவர்களுக்காக எல்லா வேலையும் செய்தது எல்லாமே பாரதிய ஜனதா தான் அப்படின்ற ஒரு ஒரு உள்வட்டம் சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி திரு ஓபிஎஸ் அவர்களை இன்று திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து நேற்றைய பேட்டியில சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு ஓபிஎஸ் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் செயலாளர் அதன் தலைவர் திரு விஜய் அவர்களும் ஒன்று சேர்ந்து நின்றால் அவர்கள் வந்து ஒரு மிக பெரும் வெற்றியை சந்திப்பார்கள் என்றும், திரு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணியில் இருப்பதால் அவர் மிக பெரும் தோல்வி அடைவார் என்பது போலவும் ஒரு ஆருடம் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
அவர் நீண்ட நெடிய பழமையான அரசியல்வாதி. எம்ஜிஆர் காலத்திலே மிகவும் உச்சத்தில் கோலோச்சியவர். எம்ஜிஆர் அவர்கள் புரூக்ளின் மருத்துவமனைக்கு சென்ற மறு சிகிச்சைக்காக சென்றிருந்த பொழுது அவருடைய லாகாக்களை அனைத்தும் இவரே பொறுப்பு, கிட்டத்தட்ட முதல் பொறுப்பு முதல்வராக இருந்து செயல்படுத்தியவர். கட்சியை பொறுத்தவரை அவர் மிக உச்சத்தில் இருந்தவர்.
ம்
எம்ஜிஆரின் அன்புக்குரியவர், எம்ஜிஆரின் செல்லப்பிள்ளை என்று கூட சொல்லலாம். அப்படியாப்பட்டவருக்கு பேசுவதற்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. அவர் சொல்வதும் சரியாகத்தான் இருக்கும்.
ம்
காரணம் என்னவென்றால் அவரை போன்ற சில பகுத்தறிவாதிகள், சில உண்மையான கட்சியின் அக்கறை உள்ளவர்கள் சொல்லும் கருத்தை நாம் முக்கியத்துவம் கொடுத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
அவர் தற்பொழுது அந்த கட்சி அதிமுகவை எவ்வளவு நேசித்தாரோ, தூக்கி பிடித்தாரோ, அதை தாண்டி இன்று அவர் தவெகவை ஆஞ்சி தவெகவை ஆதரிக்க சொல்கிறார் என்றால் நிச்சயமாக கள சூழ்நிலை அவ்வாறு தான் இருக்கிறது. அவர் தேடி போய் வழியை வந்து எதையும் சொல்லவில்லை. அவரை நோக்கி அனைவருமே அதிமுகவில் உள்ள முக்கியமானவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை சப்போர்ட்டு கூப்பிட்டுருக்காரு தானே?
நிச்சயமாக அவர் தொடர்பில் அவர் தான் சொல்கிறார், என்னை ஓபிஎஸ் அடிக்கடி பேசுவார், நான் அவர் சில ஆலோசனை கேட்பாருன்னா சொல்லியிருக்கிறார் அல்லவா?
ம் ம் ம்
எனவே அது வந்து அவர் அதற்கான அந்த இடத்தில் தகுதியான இடத்தில் இருக்கிறவர்.
ம்
அவருக்கு ஆலோசனை கேட்டு செயல்பட்டால் நன்மைதான். ஏனென்றால் அவர் தொடர்ந்து துக்ளக் குருமூர்த்தி பேச்சை கேட்டு இன்று வீணாய் போனார்.
ம்
அது இவர் பேச்சை கேட்டு அவர் வீணாக போக மாட்டார். நிச்சயமாக இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை. அவர் பேச்சை கேட்டால் ஏதாவது ஒரு சில நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது.
அப்போ ஆக தமிழக வெற்றி கழகமும் திரு ஓபிஎஸ் அவர்களும் இணைந்தால் தற்பொழுது எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்து விட்ட பிறகு திருமதி சசிகலா அம்மையாரும் திரு டிடிவி தினகரன் அமமுக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்களும் இவர்கள் அனைத்து பேரும் ஒரு தனி ஒரு அமைப்பு உருவாக்குகிறார் என்பது இருக்கிறதா?
டிடிவி தினகரன் ஒரு அவர் தனி கட்சி, தனி பாதையில் பயணிக்கிறார். அவர் என்ன நினைக்கிறார், எந்த கட்சியும் கூட்டணி சேர போகிறார் என்பது யாருக்கும் தெரியாது.
ம்
எனவே அவர் பன்னீர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பவர் அல்ல. அவர் பன்னீர் ஏற்கனவே இவரை விட்டு விலகி போய்விட்ட பிறகு ஆஹ் இனிமேல் அவர் பன்னீர்செல்வத்தை நம்ப மாட்டார்.
ம் ம் ம்
நம்ப வேண்டுமான பன்னீர்செல்வம் திரும்பி வந்திருக்கலாம், அது அவரின் குணம். ஆனால் இவரின் குணம் அப்படி அல்ல.
ம்
தன்னை நோக்கி வந்தால் சரி அவ்வளவுதான் என்று அதை அவர் பெரிதாக அலட்டிக் கொள்ள மாட்டார்.
அதனாலதான் நான் என்ன கேட்கிறேன்னா, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அமமுக பற்றி கொஸ்டின் கேட்டப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, காலம் பதில் சொல்லும்னு ஒரே வரியில முடிச்சிட்டாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த கால சூழ்நிலையே மாறுற மாதிரி இருக்கு. திருமதி சசிகலா அம்மையார் மட்டும்தான் ஒரே ஒரு கோட்பாடில் இன்று வரை நின்று கொண்டிருக்கிறார்கள். மற்ற அனைவருமே பிரிந்து வெவ்வேறு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது திருமதி சசிகலா அம்மையாரின் தலைமையில் ஒரு அணி உருவாக வாய்ப்பு உள்ளதா? அதற்கு திரு அஹ் அச்சாரம் போட்டது போல திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் முதன் முதலில் அதற்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டது போல தானே அவரது கருத்து இருக்கிறது.
இங்கே உங்களுக்கு ஒரு நீண்ட கால அரசியல் ஒரு நிலைத்தன்மையை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன்.
ம்.
அதாவது என்னவென்று கேட்டால், ஒருவேளை பழனிசாமி இந்த இயக்கத்தை நடத்தி செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டால் அன்று சசிகலா அம்மையாரை விட்டால் ஆள் இல்லை. அங்கே சென்றுதான் அனைவரும் அடைக்கலம் புகுவார்கள். இதை அதை அவர் மனதில் வைத்து கொண்டுதான் அமைதியாக அவர் இன்னும் அவர் அதிமுக என்ற ஒரே கொள்கையோடு பயணிக்கிறார். அதை அதிமுகவை எப்படியாவது மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம், ஆசையும் கூட. காரணம், எழுபது வய வயதை தொட்டுவிட்ட ஒருவர், அவருக்கு அதிமுகவில் மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தவர். அவர் நேரடியாக எந்த பொறுப்புகளிலோ அல்லது பதவியிலோ இல்லாவிட்டாலும், ஆனால் அதிமுகவின் கிடைத்த எந்த பொறுப்புகள் நன்மைகளை விட அவர் அந்த இயக்கத்திற்காக பாடுபட்ட அவருக்கு ஏற்பட்ட தீமைகள் தான் அவருக்கு அதிகம். தனிப்பட்ட முறையில் அவர் நிறைய கொடுமைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்திருக்கிறார். இருந்தாலும் அவர் தான் கொண்ட கொள்கை லட்சியங்களில் இன்னும் தொடர்ந்து பயணிக்கிறார். அதிமுக உடையக்கூடாது, அனைவரும் ஒன்று சேர வேண்டும். அவர் யாரை வேண்டுமானாலும் அவர் முதல்வராக முதல்வராக ஆக்கவும் தயங்க மாட்டார். அதில் எந்த கருத்தும் இல்லை. ஆனால் அதிமுக உடையக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், சமீபத்தில் நிறைய ஊடகங்களில் கூட பழனிசாமி அவர்களின் புதல்வர் மிதுன் பழனிசாமி அவர்கள் ஏதோ அவர் அம்மையாரை சந்தித்ததாக கூட ஒரு செய்தியை பரப்பப்படுகிறது. எது எப்படியோ உண்மை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய இடம் என்பதை ஆஹ் உணர்ந்திருக்கிறார் பழனிசாமி அவர்கள். அது அவருக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது அவரிடம் சென்றுதான் அவர் அடைக்கலம் புகுவார், புக வேண்டும், வேறு வழி இல்லை. ஏனென்றால் அவர்தான் அவருக்கு இந்த மிகப்பெரிய உச்சமான பதவிகளை வழங்கியவர். இன்று அவர் தனக்கு தனக்கு இருக்கும் ஆபத்துகளை தவிர்ப்பதற்காக, அதிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் மற்றவர்கள் பின்னால் பெரு வழியின்றி தொடர்கிறாரே ஒழிய, ஆனால் அவர் நிச்சயமாக அவர் மனதும் அவர் எண்ணமும் திருமதி சசிகலா அம்மையார் ஒருவேளை தனக்கு ஆஹ் ஒரு துர்கடமான நிலைமை ஏற்பட்டால் நிச்சயமாக அவரே சென்று சசிகலா அம்மையாரிடம் கொடுத்து விடுவார் பதவி. ஏன்னா அவரால் மட்டும்தான் இந்த கட்சியை வழிநடத்த முடியும். ஆனால் அதற்கு அவருக்கு ஒரு துணிச்சல் வேண்டும். ஆஹ் டெல்லி பாஜகவினர் அதை விரும்ப மாட்டார்கள். அப்படி போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று கூட அதாவது திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னொரு பாஜக உறுப்பினர் என்பதால் என்னும் அளவிற்கு இருந்து கொண்டு அவர்களுக்கு விசுவாசமாக இருந்தாலும் கூட இன்று அவரை ஒதுக்கும் சூழ்நிலையில் கூட வேடிக்கை பார்க்கிறார் என்றால் அவர்களை பொறுத்தவரை இந்த கட்சி எப்படி திருமதி சசிகலா அம்மையாரிடம் போய்விடும். அப்படி போய்விடக்கூடாது. அதற்காக இன்னும் பழனிசாமி ஒரு இருக்குதல் நெருக்கடி கொடுப்பதை தற்காலிகமாக குறைத்து கொண்டு அவரை நம்ப வைக்கிறார்கள். ஆஹ் இது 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 நம்ப வைக்க நம்ப அதற்காகத்தான் பன்னீரை அவர்கள் ஓரங்கட்டுகிறார்கள் என்பது உண்மை.
மேலும்.